அசோகமித்திரனின் குறிப்பு. ஆதிச்சநல்லூர் என்பது தமிழ்நாட்டில் தூத்துக்குடிக்கு அருகில் ஸ்ரீவைகுண்டத்தை ஒட்டி இருக்கும் ஒரு ஊர். வெள்ளையர்கள் காலத்தில் ரயில் பாதை அமைப்பதற்காக மேடு பள்ளங்களை நிரப்பி சரி செய்யும் பொழுது அங்கு சில முதுமக்கள் தாழிகள் அகப்பட்டன. அவற்றுக்குள் மூதாதையர்களின் எலும்புகளுடன் அவர்களின் காது அணிகள், விருப்பப் பொருட்கள் சில அதில் இருந்தன. இதை அறிந்த எஃப்ஜகோர் என்பவர் இந்த எலும்புகள் மற்றும் பொருள்களை பெர்லின் நகர ஆய்வகத்திற்கு அனுப்பி கார்பன் டெஸ்ட் எனப்படும் கால சோதனை என்கின்றதில் அந்த தாழிகள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையவை என்பது தெரிய வந்தது. அப்படி கண்டெடுக்கப்பட்ட பானை ஓடுகளில் சில வரை ஓவியங்களும் இருந்தன. அவற்றில் முதலை வடிவமும் பாம்பு வடிவமும் குறிப்பிடத்தக்கவை. இது போக கல்லால் செதுக்கப்பட்ட நாக வடிவங்களும் அதில் இருந்தன. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நாகரிகம் என்பது எகிப்திய நாகரிகத்துக்கும் முந்தியதானதாகும். அந்த வகையில் ஒரு நாகரிக சமூகம் தாமிரபரணி நதிக்கரையோரம் வாழ்ந்திருக்கின்றது. அவர்கள் வாழ்வோடு நாகம் ஏதோ ஒரு விதத்தில் கலந்திருக்கின்றது. இதை அசோகமித்திரன் இனம் கண்டு கொண்டார். மேலும் நாகர் இனம் என்கின்ற ஒரு மனித இனம் எதனால் தங்களை நாகர்கள் என்று அழைத்து கொண்டனர் என்கின்ற கேள்விக்கும் அவர் விடை தேடலானார். இனி நாம் கதைக்குள் செல்வோம். அந்த சாமியாரின் முகத்தில் பதவிய அதிர்ச்சியை பங்கஜம் கவனித்தாள். ரத்தியோ அவளிடம் மிக வேகமாக தன் தாய்மொழியான ஹிந்தியில் பேசத் தொடங்கிவிட்டாள். குருஜி, என் பெயர் ரத்தி மல்ஹோத்ரா. நாக்பூர் என் சொந்த ஊர். அங்கே வியாபார விஷயமாக வந்த கணேசன் என்பவரை நான் காதலித்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். இது எங்களுக்கு பிறந்த குழந்தை. பெயர் தியா. பார்க்க அழகாக இருக்கின்ற இவள் ஆரோக்கியமானவள் கிடையாது. கடந்த ஒரு வருடமாக இரத்த வாந்தியாக எடுக்கிறாள். டாக்டர்கள்கிட்ட காட்டினோம், மருந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து சாப்பிடும்போது மட்டும் நல்லா இருப்பா, அதை நிறுத்திட்டா திரும்ப இருமல் ரத்தம்னு வர ஆரம்பிச்சிடும். இப்போ கூட இந்த ஏற்காட்டுக்கு டாக்டர்கிட்ட காட்டுவதற்கு தான் வந்தோம். வந்த இடத்துல நீங்கள் இங்கே தங்கியிருக்கிறது தெரிஞ்சு நேரில் வந்திருக்கேன். என் மகளை நீங்கள் குணப்படுத்தி கொடுக்கணும். உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன் என்றபடியே தியாவை அந்த சாமியாரின் காலடியில் விட்டவள் தானும் மண்டியிட்டு விழுந்தாள். சாமியாரிடம் ஒரு பெருமூச்சு கலந்த மௌனம். மெல்ல திரும்பி தன் உதவியாளனை பார்த்து ஏதோ ஜாடை காட்டினார். அவன் உடனே ஓடி ஒரு அஞ்சரை பெட்டி போல் மரப்பெட்டி ஒன்றை எடுத்து வந்தான். அதில் உள்ளே சிறிது சிறிதாக ஏராளமான அறைகள், அவற்றில் பலவிதமான மூலிகை கூறுகள். அதில் கருப்பாக விதை போல் ஒன்றை எடுத்தவர் அதை ரத்தியின் வசம் உள்ளங்கையில் வைத்தார். பின் இதை அரைத்து பொடியாக்கி தேனில் குழைத்து பெண்ணின் நாக்கில் தடவி விடு என்றார். கச்சிதமாக ஒரு சீடன் ஒரு சிறு தேன் பாட்டிலையும் எடுத்து வந்து நீட்டினான். அதை ரத்தியின் வசம் தந்தவர், இந்த மருந்தை கொடுத்துவிட்டு சிறிது நேரம் காத்திரு என்றார் குருஜி. குருஜி, நான் ஒரு மணிக்குள் திரும்பி போக வேண்டும். எல்லாம் போகலாம், கொஞ்சம் காத்திரு. இல்லை ஜி, நான் என் புருஷனுக்கு தெரியாம வந்திருக்கேன். பரவாயில்ல, எதுவும் ஆயிடாது, காத்துக்கிட்டு இரு. அதற்கு மேல் அவளால் எதுவும் பேச முடியவில்லை. மளமளவென்று அவர் சொன்னபடி மருந்தை கொடுத்து முடித்தவள் ஓர் ஓரமாக போய் மரத்தடியில் நின்று கொண்டாள். பங்கஜம் அவளை உட்கார வைக்க நாற்காலி கிடைக்குமா என்று தேடினாள். கேட் பங்களா முகப்பில் சில நாற்காலிகள் கிடந்தன. ஓடிப்போய் அதில் ஒன்றை எடுத்து கொண்டு வந்து போட்டு உட்காரச் சொன்னாள். குழந்தையை தான் வாங்கி தோளின் மேல் போட்டுக்கொண்டாள். சாழினால் குளிருக்கு இதமாக மூடியும் விட்டாள். ரத்தியின் முகத்தில் தவிப்பு தெரிந்தது. அவளுக்கு பின்னால் கமலா அரஞ்சு மரங்கள், அதில் அடர் மஞ்சள் நிறத்தில் கொத்து கொத்தாக பழங்கள் கொழித்திருந்தன. அந்த மதிய வேளையிலும் ஒரு மேகப்பொதி வழிதவறி வந்துவிட்டது போல் அவர்கள் அமர்ந்திருந்த பக்கமாக முண்டிக்கொண்டு வந்து கடந்து போயிற்று. ஒருபுறம் படபடவென்று ஆட்டோக்கள் வந்து ஆட்களை உதிர்த்து விட்டபடி இருந்தன. சேட்டு பங்களாவுக்கு வெளியே வளைவான சாலையில் ஓர் இடத்தில் மார்ட்டின் லாரியோடு வந்து ஒரு ஓரமாக நிறுத்தி கொண்டிருந்தான். முகமூடிக்குள்ளாய் அணிந்திருந்த நிலையில் வெளியே லாரியின் முகப்பு முன் நின்று கொண்டு சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டு புகையை உமிழ்ந்து கொண்டிருந்தான். நேரம் கரைந்து கொண்டே போகவும் கை கடிகாரத்தையும் கடந்து போகும் ஆட்டோக்களையும் மாறி மாறி பார்த்தபடி நின்றான். சாமியாரை பார்த்துவிட்டு ரத்தி கிளம்பி வராமல் இருக்கவும் சேட்டு பங்களா வாசல் வரை போய் உள்ளே பார்வையை செலுத்தினான். மரத்தின் அடியில் ரத்தி சேரில் அமர்ந்திருப்பது தெரிந்தது. ஏன் கிளம்பாமல் இப்படி அமர்ந்திருக்கிறாள் என்கின்ற கேள்வி அவனுள் எழும்பி நின்றது. நடுவில் குல்லாவுக்குள் கையை விட்டு தாடையை சொரிந்து விட்டு கொண்டான். பார்வையில் அலைமோத மார்பில் அவன் கைபேசி டேடி மம்மி வீட்டில் இல்லை என்ற ரிங்டோனில் பாடியது. சதீஷ் தான் லைனில் வந்தான். என்னையா ஆச்சு, எங்க இருக்க? சேட் பங்களாவுக்கு வெளியில காத்துக்கிட்டு இருக்கேன் சதீஷ். என்னான்னு தெரியல, சாமியாரை பார்க்க வந்த இடத்துல அந்த வடக்கு பொண்ணு மரத்தடியில உட்காந்துக்கிட்டு இருக்கு. எப்படியும் புறப்பட்டு தானே தெரியணும். பாத்தியா, வெளியே வரட்டும், தயாராக இருக்கேன் என்றபடி ஃபோனை கட் செய்தான். அப்படியே திரும்பி லாரியை நோக்கி நடந்தான். ஊதல் காற்றில் அலையோட்டம். வானில் சூரியனும் மேகப்பொதி ஒன்றுக்குள் மறைந்து மோடம் போட்டது போல் ஒரு மாற்றம். உள்ளே மரத்தடியில் பங்கஜம் தோள் மேல் படுத்திருந்த குழந்தையிடம் சட்டென்று ஒரு கண் விழிப்பு. விழித்தவள் கண்களை கை கால் விரல்களை கசக்கி விட்டு கொண்டு எங்கே இருக்கின்றோம் என்பது போல பார்க்கலானாள். அதை கவனித்த ரத்தி குழந்தையை தன்வசம் கை நீட்டி வாங்கி கொண்டாள். ஆனால் தியா தன்னை கீழே இறக்கிவிடச் சொல்லி நெளியத் தொடங்கினாள். பேசாம இரு, இது நம்ம பங்களா இல்லை என்று தோளை தட்டியும் பலன் இல்லை. வற்புறுத்தி உடம்பை அசைத்தும் நெளித்தும் கீழே நின்றவள் மெல்ல நடக்கத் தொடங்கினாள். எங்க போற, நில்லு நில்லு என்று ரத்தி சொன்னதை மீறி சாமியார் அமர்ந்திருந்த மரத்தடி கூடம் நோக்கி நடந்தாள்.
பங்கஜமும் ரத்தியும் பின்தொடரத் தொடங்கினர். குழந்தை தெம்பாக நடப்பது ரத்தியின் வரையில் ஆச்சரியமாகவும் இருந்தது. தியா கூட்டத்தை கடந்து சாமியார் முன் போய் நின்றாள். அவரும் தியாவை பார்த்து மென்மையாகச் சிரித்தார். பின்பு கையை நீட்டி அழைத்தார். தியா வெறிக்கவும் ஒரு வாழைப்பழத்தை காட்டி வா என்றார். தியா பழத்தை வாங்க கையை நீட்டியபடி நெருங்கவும் அப்படியே அவளை தூக்கி தன் மடிமேல் அமர வைத்து கொண்டார். தியாவும் எதிர்ப்பின்றி அமர்ந்து கொண்டாள். அதை பார்த்த ரத்தியிடம் ஆச்சரியம். அவளும் அவரை நெருங்கி தியாவை வாங்கி கொள்ள முயன்றாள். விடு, குழந்தை கொஞ்ச நேரம் எங்கிட்டே இருக்கட்டும் என்றார் சாமியார். தியா மடிமேல் இருக்கும் நிலையில் பக்தர்களுக்கு பழம் கொடுத்து ஆசீர்வதிக்கவும் செய்தார். ரத்தியிடம் படபடப்பு கூட தொடங்கியது. அதேவேளை தியா உற்சாகமாகவும் எதிர்ப்பின்றியும் சாமியாரின் மடியில் அமர்ந்திருப்பது அவளுக்கு ஒரு புதிய தெம்பை தருகிறது போல் உணர்ந்தாள். குருஜி, நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும், இல்லைனா பெரிய பிரச்சனை ஆயிடும் என்று கலங்கிய குரலில் பேசவும் செய்தாள் ரத்தி. இப்ப நீ போனா அதை விட பெரிய பிரச்சனை ஆயிடுமா என்று கூறிவிட்டு சிரித்தார் சாமியார். நீங்க சொல்றதே புரியல குருஜி. இப்போ புரியாது, புரியவும் வேண்டாம், பயப்படாத. என்கிட்ட வந்து யாரையும் அவங்க விதி அப்படின்னு நான் விட்டுறதில்லை. அவங்கள காப்பாற்ற நான் போராடிக்கிட்டு இருக்கேன், இப்பவும் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். அவருடைய பேச்சு ரத்தியை குழப்பியது. குருஜி, நீங்க என்ன சொல்றீங்க? நான் எதையுமே சொல்லலையேம்மா. ஏதோ ஆபத்துன்னீங்களே. ஆமாம், ஆபத்து தான். அதுக்கிட்ட நீ சிக்கிடக்கூடாதுன்னா கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம், தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்தியில் அவர் பேசியது ரத்திக்கு மட்டும்தான் புரிந்தது. பங்கஜத்துக்கு துளி கூட புரியவில்லை. அப்போது துளியும் எதிர்பாராத விதமாக கணேசனின் ஆடிக்கார் அங்கே நுழைந்து கொண்டிருந்தது. அதை பார்த்துவிட்ட பங்கஜம், ஐயோ அம்மா, ஐயா வந்துக்கிட்டு இருக்காரு என்று பதைக்கத் தொடங்கினாள். ஐயாவா? பாருங்க, நம்ம கார் தானே அது? பங்கஜம் கேட்டிட கணேசன் காரில் இருந்து இறங்கியவனாக கூலிங் கிளாஸை கழட்டி பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு ரத்தியை நோக்கி தான் வந்தான். ரத்தி வெலவெலக்கத் தொடங்கிட பங்கஜம் விலகி நின்று கொண்டாள். ரத்தியை நெருங்கியவன் அப்படியே சாமியாரை பார்த்தான். மடிமேல் அமர்ந்திருந்த குழந்தையையும் பார்த்தான். குழந்தை தியா சிரித்தாள். தன் இரு கைகளை அப்பாவை நோக்கி நீட்டினாள். அவனும் அவரை நெருங்கி குழந்தையை தூக்கி கொண்டான். சாமியாரை வெறுப்போடு பார்த்தபடியே திரும்பி காரை நோக்கி நடக்கத் தொடங்கினான். அவர் அழகாக அதை பார்த்து சிரித்தார். ரத்தி அவன் பின்னாலேயே நில்லுங்க ஜி, வெரி சாரி ஜி என்று நடந்தாள். காரை நெருங்கியவன் அவள் வசம் குழந்தையை கொடுத்துவிட்டு காரில் ஏறி கொள்ளச் சொன்னான். அவளும் ஏறிக்கொண்டாள். பங்கஜம் பயத்தோடு பார்த்தபடியே இருக்க அவன் காரில் ஏறிக்கொண்டு அதை ஸ்டார்ட் செய்தான். கார் புறப்பட்டு விட்டது. காரின் வெளியே மார்டின் லாரியை கடக்கவும் அவன் முகத்தில் திகைப்பு.
மார்பிலும் செல்போனிலும் டேடி மம்மி வீட்டில் இல்லை என்கின்ற ரிங்டோன் துடிப்பு. அதற்கு காதை கொடுக்கலானான். என்ன மார்ட்டின், என்னாச்சு? உன் ஃபோனுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டே இருக்கேன். இல்லை சதீஷ், கணேசன் சார் இங்கே வந்து அந்த வடக்கு பொண்ணை தான் காரில் குழந்தையோட கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டாரு. இப்போ தான் போகிறாங்க. பின்னாலேயே போய் தட்டிடவா? ஐயோ வேண்டாம், காருக்குள்ளே சார் இருக்காரு. ஆமாம், இவர் எங்கே இருந்து இங்கே வந்தார்? யாருக்கு தெரியும், எல்லாமே ஒரே மர்மமாக இருக்குது. சரி சரி, நீ புறப்படு, வேற ஐடியா பண்ணு. ஆனால் ஒன்று, அவளும் குழந்தையும் உயிரோட மலையை விட்டு மட்டும் இறங்கிடக்கூடாது. இறங்க மாட்டாங்க, கவலைப்படாத என்று பதில் சொல்லி முடித்தவன் லாரியில் ஏறிக்கொண்டு அதை கிளப்பினான். லாரியும் பின்னாலேயே காரை தொடரத் தொடங்கியது. காருக்குள் குழந்தை தியா பின் சீட்டில் இருந்து முன்னால் கணேசனிடம் வருவதற்காக ரத்தியை தள்ளிவிட்டு முன்னே செல்ல பார்த்தாள். தியா, பேசாம வா, இது என்ன குறும்பு என்று ரத்தி கண்டிக்கவும், விடு விளையாடட்டும், ஆமா மருந்து கொடுத்தல தூங்கிட்டு தானே இருந்தா, இப்போ எப்படி இப்படி விளையாடுறா என்று காரை கூட்டிக் கொண்டே கேட்டான் கணேசன். சாமியார் ஒரு மருந்து கொடுத்தாரு, அதை சாப்பிட்டதுலேருந்து இப்படித்தான் பிரிஸ்கா விளையாடுறா என்று ஹஸ்கி வாய்ஸில் சொன்னாள் ரத்தி. அடுத்த நொடி கார் சாலையின் மேல் கிரீச்சிட்டு நின்றது. கணேசனின் பார்வையும் அகஸ் விருண்டு கடுமையாகியது. சாரி ஜி, என்னை தப்பாக நினைக்காதீங்க, என்னால் அந்த சாமியாரை தப்பாக நினைக்கவே முடியல. பைத்தியம், உன்னை போல வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சிலர் இருக்கிறதால தான் இந்த மாதிரி சாமியார் ஆட்கள் எல்லாம் கொட்டம் அடிக்கிறாங்க. உனக்கு நான் சொல்கிறது புரியுதா இல்லையா ரத்தி? அவன் பலமான குரலில் டிரைவிங் சீட்டில் இருந்து திரும்பி பார்த்து கத்தினான். அதை கேட்டு அவள் நடுநடுங்கி போனாள். கணேசனும் திரும்பி யதார்த்தமாக சாலையை பார்த்து காரை கிளப்ப முயன்ற பொழுது சாலை நடுவில் படம் விரித்தபடி இருக்க ஒரு நாகம் கணேசனிடம் இப்பொழுது விக்கிப்பு. ஆசிரியர் குறிப்பு: தங்களை நாகர்கள் என்று கூறிக்கொள்ளும் மக்கள் எங்கெல்லாம் இருக்கின்றனர் என்கின்ற தேடலிலும் திரு அசோகமித்ரன் ஈடுபட்டார். அப்போது இந்திய மாநிலங்களில் ஒன்றான நாகாலாந்தைச் சேர்ந்த மக்கள் தங்களை நாகவம்சத்தவர்களாக அடையாளப்படுத்திக் கொள்வது பளிச்சென்று தெரிய வந்தது. அதற்கடுத்தபடியாக கேரளத்தில் நாயர்கள் தங்களை நாகவம்சாவளியினர் என்று கூறிக்கொள்வதும் தெரிய வந்தது. ஒவ்வொரு நாயர் குடும்பமும் சர்ப்பக்காவு என்கின்ற பெயரில் தங்கள் வீட்டு தோட்டங்களில் நாக கல்படத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வருவதும் தெரிந்தது. குறிப்பாக கேரளத்தில் சர்ப்ப பலி பூஜை என்பது ஒரு பிரசித்தமான பூஜை என்பதோடு அப்படி ஒரு பலி பூஜை செய்யவும் இடத்தில் சர்ப்ப உணவாக வைக்கப்படும் பாலினை நாகசர்ப்பம் கொண்டு வந்து ஒன்றுவிட்டு செல்லுகின்றது. அந்த பூஜையில் எந்த குறையும் இல்லை என்பதாக பொருள் என்பதையும் அவர் அறிந்தார். அந்த பூஜை எதற்கு என்று ஆராய்ந்த பொழுது பாம்புகளுக்கு தீங்கு செய்யும் பட்சத்தில் சாபம் ஏற்பட்டு விடுகின்றது. அதன் காரணமாக ராகு கேது என்கின்ற கோள்களின் பிடியில் சிக்குதல், அற்ப வயதில் வாழ்க்கை துணையை இழத்தல், பிள்ளைப்பேறு இல்லாமல் போதல், கடும் தோல் நோய்களுக்கு ஆளாவுதல், திருமணமே நடக்காது போதல் என்று பல விஷயங்கள் தெரிய வந்தன.
இனி கதைக்குள் செல்வோம். நடுரோட்டில் படம் விரித்து நின்ற நாகத்தை பார்த்து கணேசன் பிக்கித்து போன நிலையில் ரத்தியும் பார்த்தாள். அதை பார்த்த மாத்திரத்தில் அவளிடம் ஒரு பரவசம். தியாவும் பாம்பை பார்த்துவிட்டு கொஞ்சமும் பயமின்றி ஹை டேடி ஸ்னேக் என்றாள் மகிழ்வாக. கணேசன் அதை கண்டு பெரிதும் வியப்படைந்தான். ரத்தி காரை விட்டு இறங்காமல் பின் சீட்டில் இருந்தபடியே கைகளை கூப்பி வணங்கத் தொடங்கிவிட்டாள். அவள் வணங்கவும் அதுவும் தழைந்து விலகி போயிற்று. கணேசனுக்கு அதை பார்க்க ஒரு மாதிரியாக இருந்தது. பின்பக்கம் திரும்பி ரத்தியை பார்த்தான். அவளுடைய கண்கள் மூடி கைகள் கூப்பி இருந்தன. ரத்தி என்று குரல் கொடுக்கவும் கண்களை அவள் மெல்ல திறந்தாள். அது போயிடுச்சு. ஆமா, பாம்பை பார்த்தாலே கும்பிடுதானா? அதை ஓர் உயிரினமா மட்டும் பார்க்க தெரியாதா உனக்கு என்று கேட்டுக்கொண்டே காரை திரும்ப நோக்கினான். அதை கிளப்பினான். ரத்தி பதிலேதும் சொல்லவில்லை. கேட்டா நாங்க நாகவம்சம், எங்க குலதெய்வம் அது இது நீ எதையாவது சொல்ற. இதோ பார், நீ இப்ப தும்பிப்பாடி வீர சைவ மகாவம்சத்தோட அரண்மனை குடும்பத்தின் மருமகள். ஆனா உனக்கு அந்த உணர்வே இல்லையே. நீ டிப்பிக்கல் நாக்பூர் நாகாஸ் குடும்ப பொண்ணாதானே இருக்கே. சொல்ல சொல்ல கேட்காம குழந்தையை தூக்கிட்டு சாமியாரை பார்க்க வந்திருக்க, ஏன் இப்படி என் பேச்சை கேட்காமலே ஏன் நடந்துக்கிற என்று காரை செலுத்தி கொண்டே கொஞ்சம் கோபம், கொஞ்சம் வருத்தம், கொஞ்சம் ஆதங்கம் என்கின்ற பல கலவையான உணர்வுகளோடு அவன் பேசினான். அப்பொழுது பக்கத்து சீட்டில் தியா மண்டியிட்டு அமர்ந்து கொண்டு பக்கவாட்டு ஜன்னல் வழியாக மலைப்புறத்தை பார்த்தபடியே வந்தாள். ரத்தியிடம் தொடர்ந்து ஒரு ஆழமான மௌனம். பேசு ரத்தி, இப்படி மௌனமா இருந்தாய் எப்படி? இன்னைக்கு கூட பேப்பர்ல ஒரு நியூஸ், தர்மபுரிக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு சின்ன பெண் குழந்தைய ஒரு கேடுகட்ட சாமியார் நரபலி கொடுத்துட்டதாக டிவியில கூட பார்த்தேன். அஃப்கோர்ஸ் நீயும் டிவியில பார்க்கறதில்ல, நியூஸும் படிக்கிறதில்ல. அதுக்காக நான் சொல்லும்போது கூட கேட்கலேன்னா எப்படி? சாமியார்னாலே எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. மாப்கரோ ஜி என்று அவன் கேலிக்கு மெல்லிய குரலில் மன்னிப்பு கேட்டாள் ரத்தி. அதற்கு மேல் அவளை அதட்ட கணேசனுக்கும் தோன்றவில்லை. தியாவிடமோ ஒரு புது உற்சாகம். அதுவரை வெளியே பார்த்து வந்தவள் டேஷ்போர்டில் கிடந்த சானிடைசர் பாட்டிலை எடுத்து அதை பிதுக்கி கையில் கொட்டிக்கொண்டு விளையாட ஆரம்பித்தாள். வேகமாக டிரைவ் செய்தபடியே அதை பிடுங்கி வைத்த கணேசன் தியாவின் புதிய உற்சாகத்தை கவனமாக உணர்ந்தான். ரத்தி வேகமாக தன் துப்பட்டாவால் அவள் கையை இழுத்து துடைக்கத் தொடங்கினாள். அப்படியே பேசவும் செய்தாள். சாமியார் ஒரு மருந்தை தேனிலை குழைச்சு கொடுக்க சொன்னார். அதை சாப்பிட்டதிலிருந்து ரொம்ப சுறுசுறுப்பாய் இருக்கா. இப்படி இதுக்கு முன்னாடி இவ இப்படி இருந்ததே இல்லை, கவனிச்சிங்களா என்று கேட்டாள். ஆம், அது ஓர் உண்மை. அந்த உண்மை கணேசனை சற்று மௌனமாக அசை போட வைத்தது. பங்களாவுக்கு வந்து சேரும் காரும் உள்ளே நுழைந்து நின்றது. தியா கதவை தானாக திறந்து கொண்டு இறங்கி உள்ளே ஓடினாள். உள்ளே இருந்து பயத்தோடு வந்த வேலைக்காரன் நாச்சிமுத்து அதை ஒரு ஆச்சரிய காட்சியாக பார்த்தான். காலையில் தோள் மேல் மயங்கி கிடந்த பெண்ணா இது? ரத்தியும் தியா ஓடாத நில்லு என்று கத்திக்கொண்டே பின்னால் ஓடினாள். காரிலிருந்து இறங்கிய கணேசன் நாச்சிமுத்துவை பார்த்தான். அவன் சொல்லித்தான் சேட் எஸ்டேட்டுக்கு போய் ரத்தியையும் தியாவையும் அவன் அழைத்து வந்திருக்கின்றான். நிச்சயம் வேலைகாலி என்று நினைத்த நாச்சிமுத்துவுடன் பார்வையோடு சரி பெரிதாக கோபத்தை காட்டாமல் உள்ளே செல்லத் தொடங்கினான் கணேசன். அப்பொழுது மார்ட்டினும் மெயின் கேட்டு வழியாக உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான். அவனோடு வேலைக்காரி பங்கஜமும் வந்தாள். இருவரையும் பார்க்கவும் சுருக்கென்றது. என்ன பார்க்குற? யதார்த்தமா எஸ்டேட் பக்கம் போனேன், உன் பொண்டாட்டி நின்றுக்கிட்டு இருந்தா, லாரி சும்மாதானே வருதுன்னு ஏற்றிக்கிட்டு வந்தேன் என்று மார்ட்டினே நாச்சிமுத்துவை கேட்காமல் பதிலையும் கூறினான். ஆமாம், இங்கே தானே உனக்கு வேலை, நீ எங்கே அங்கே போன என்ற நாச்சிமுத்துக்கு பதில் கேட்கவும் மார்ட்டினின் முகம் மினியாக திணறியது. இருந்தும் அதை சமாளிக்க தொடங்கினான். பூச்சி மருந்து தீந்து போச்சு, அந்த எஸ்டேட்டில் புதுசாக ஏதோ மருந்து தெளிக்கிறதா சொன்னாங்க, அது என்னன்னு பார்க்க போனேன். ஆமாம், நான் தெரியாம தான் கேட்குறேன், நீ இந்த பங்களாவோட எடுபடியா இல்லை சூப்பர்வைசரா? பெரிய பருப்பு மாதிரி கேட்குற, உன் பொண்டாட்டி மட்டும் ஐயாவுக்கு தெரியாமல் போகலாமா? மார்ட்டினின் பதில் மடக்கல் நாச்சிமுத்துவின் வாயை நன்றாகவே கட்டிவிட்டது. பங்கஜமும் மருண்டுதான் கிடந்தாள். நாச்சிமுத்துவோடு ஒரு பக்கமாக நகர்ந்தபடியே, யோ ஐயா எதுவும் சொன்னாரா என்று கேட்டாள் கிசுகிசு குரலில். நல்ல வேளை ஒன்றும் சொல்லலை, ஆனால் பார்த்த பார்வையே சரியில்லை. இப்படியா புள்ள அம்மாவை கூட்டிக்கிட்டு போவ? நீங்கள் அங்கே போயிருக்கீங்கன்னு சொன்ன நிமிஷம் ஐயா முகம் எப்படி வெந்து போச்சு தெரியுமா? ஆமாம் ஐயா, அங்கே ஐயா வந்த வேகத்தில் அது நல்லாவே தெரிஞ்சுது. ஆனால் அந்த சாமி மருந்து கொடுத்ததால குழந்தை நல்லா தெளிஞ்சு எழுந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாயா. நானும் இப்போ பார்த்தனே, காரை விட்டு இறங்கி துள்ளி குதிச்சுட்டு இல்லை ஓடுச்சு. சரி இரு, நான் மெல்ல உள்ளே போய் பார்க்குறேன். பங்கஜம் பூனை போல் நடந்து பங்களாவுக்குள் செல்ல ஹாலில் தியா கணேசன் கழுத்தில் மேல் அமர்ந்திருக்க சங்கு சக்கர சாமி வந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுச்சான், அது தியா தியான்னு பாடுச்சான், ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுச்சான் என்று தன்னை மறந்து கணேசன் குதித்தபடி இருந்தான். ரத்தியும் அதை ரசித்தபடி இருந்தாள். பக்கவாட்டில் மார்ட்டின் ஜன்னல் வழியாக பார்த்தபடியே தோட்டத்துக்குள் நின்று கொண்டிருந்தான். தோட்டத்தில் ஒரு வால்பேரி மரத்தின் நிழலுக்கு கீழே சென்று நின்றவன் குரூரமாக யோசிக்கத் தொடங்கிவிட்டான். கச்சிதமாக அப்பொழுது அவன் கைபேசியில் அமட்டல். காதுக்குள் சதீஷ், என்ன மார்ட்டின், என்ன நடந்துகிட்டு இருக்கு? மூணு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க சதீஷ். வரும்பொழுது ரத்தி வாந்தி எடுத்த குழந்தை, ரத்த வாந்தி எடுத்த குழந்தை இப்போ நல்லா துள்ளி விளையாடுது. அந்த சாமியார் கொடுத்த மருந்துக்கு நல்ல எஃபெக்ட் இருக்க மாதிரி தான் தெரியுது. நிஜமாவா?
நான் வேணா செல்ஃபோனில் வீடியோ எடுத்து அனுப்பட்டுமா? பார்க்குறியா? எப்படி மார்ட்டின்? அது ஒரு ஸ்லோ பாய்சன் கேஸ். தினமும் அது குடிக்கிற பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக விஷமருந்து கொடுத்து அதை ஒரு நோயாளியாக ஆக்குறது தான். அது சாகணுங்கிறதுக்காகத்தானே. அப்படி இருக்க ஒரு நாளில் அது எப்படி துள்ளி விளையாடும்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. போய் அந்த சாமியாரைத்தான் கேட்கணும். ஆமாம், குழந்தைக்கு பாலில் விஷம் மாதிரி அந்த வடநாட்டிக்காரிக்கு எதுவும் கொடுக்கலையா? அது எப்படி? ஆயிரம் கோடி ரூபா சொத்துக்கும் ஒரே வாரிசு குழந்தை தானே. அதுதான் நம்மளோட முதல் டார்கெட். ஒரே சமயத்தில் ரெண்டு பேருக்கும் குறி வச்சா சந்தேகம் வர வாய்ப்பு இருக்குது இல்லை? அப்போ இங்கே மட்டும் ரெண்டு பேரையும் போட்டு தள்ள சொல்கிற, இங்கே அந்த சந்தேகம் வராதா? அவங்க இப்போ அரண்மனைக்கு வெளியில் இருக்காங்க மார்ட்டின். ஆக்சிடென்ட்டுங்கிற பேரில் போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்படி போடணும்னு தானே உன்னை அந்த எஸ்டேட்டுக்குள்ள ஒரு கார்டனராக வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கேன். ஆமாம், அரண்மனையே அரண்மனைங்கிறிய கணேசன் சார். என்ன ராஜவம்சமா அவங்க? இந்த காலத்துலலாம் எங்கே இருக்காங்க ராஜாக்கள்லாம்? நீ நோண்ட ஆரம்பிச்சிட்ட, வேண்டாம் விட்டுரு. அசைன்மெண்ட்டை முடிச்சுடு, காசை வாங்கிக்கிட்டு போய்கிட்டே இரு. உனக்கு எதுக்கு அந்த அரண்மனை குடும்பத்தோட விஷயம்? என்ன சதீஷ், யதார்த்தமாக தானே கேட்டேன். இதில் ரகசியம் என்ன இருக்குது? ஒரு ரகசியமும் கிடையாது. சேலம் தர்மபுரி எல்லாம் திப்பு சுல்தான்கிற ராஜா கிட்ட இருந்தது. இப்போ தும்பிப்பாடியில் குறுநில மன்னராக கப்பம் கட்டி வாழ்ந்தவங்க தான் இந்த அரண்மனை குடும்பத்தவங்க. ஒரு காலத்தில் ஏற்காடே இவங்க கையிலேயே இருந்ததா சொல்லுவாங்க. அப்பவே சேலம் பக்கம் வந்து செட்டில் ஆயிட்டார் நம்ம கணேசன் சாரோட கொள்ளு தாத்தா மகாதேவராஜா. வெள்ளைக்காரங்களோட ரொம்பவே சிநேகமாக இருந்தவராம் அவர். அதனால் பெரிய பெரிய கான்ட்ராக்டெல்லாம் எடுத்து கோடி கோடியாக அப்போவே சம்பாதிச்சிருக்காரு. சேலத்தை சுற்றி இரநூறு மைலுக்கு ரயில்வே ட்ராக்கை அந்த காலத்திலேயே இவங்க தான் போட்டிருக்காங்க. அது போக பல அணைகளையும் கட்டி இருக்கிறதாவும் கேள்வி. ரொம்பவே பெரிய கை. இன்றைக்கும் அந்த ராஜ தோரணையில் இந்த குடும்பம் விடவே இல்லை. அதை இப்போவும் தங்கத்தட்டில் தான் சாப்பாடு, ஃபாரின் காரில் தான் சவாரி, டிரைவர்னா யூனிஃபார்ம் கேப்புன்னு நீட்டாக இருக்கணும். இப்போ இருக்கிற கணேசன் சாரோட அப்பாவோட கைலாச ராஜா கிட்ட கூட நான் பேசுனது கிடையாது. எது சொல்கிறதா இருந்தாலும் எல்லாமே பி ஏ லோகநாதன் மூலமாக தான் பார்த்துக்க. ஏன் நீ சொல்கிறத கேட்டா எங்கேயோ இடிக்குதே சதீஷ். என்ன சொல்கிற நீ? இல்லை, இவ்வளவு பெரிய செல்வாக்கோட இருக்கிறவங்கள நம்பி ஒரு பெரிய கொலையை செய்ய போகிறோமே, எங்கேயாச்சும் ஸ்லிப்பானா நாம் மாட்டிக்குவோம்ல. இவங்க பட்டக்ஸை தட்டிக்கிட்டு போயிடுவாங்க. இதை நீ நாம் யோசிக்காம இருப்போம்னு நீ நினைக்கிறியா?
அப்போ நமக்கு எந்த சிக்கல் வராதுன்னு சொல்லு. வரவே வராது. வேலையை மட்டும் கச்சிதமாக முடிச்சுக்கணும். இது சிசிடிவி கேமரா காலம். எப்போவுமே அது மேலே உனக்கு ஒரு கண்ணு இருக்கணும். அதோட எல்லைக்குள்ளே எதையுமே செய்யக்கூடாது, ஞாபகத்தில் வச்சுக்க. அதனால தான் இங்கே பங்களாவில் கேமரா மெயின் ஒயரை எலி கடிச்ச மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்பவும் ஸ்கின் கலர் க்ளவுஸும் பாக்கெட்லேயே இருக்குது. இப்போ செல்ஃபோனும் ஒரு இழவு தான். அப்பப்போ சிம் கார்டை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவேன். இன்றைக்கி போலீஸ் அரெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு குற்றவாளியுமே என் வரையில் ஒரு பாடம்தான். உனக்கு மட்டும் இல்லை, எனக்கு கூட பாடம்தான். தைரியம்தான் நம்முடைய ஒரே சொத்து. அடுத்து புத்திசாலித்தனம். கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத. இந்த பொண்ணுக்கு சொந்தம் பந்தம்னு யாருமே இல்லையா? அவங்கெல்லாம் சும்மா விட்டுருவாங்களா? இருக்காங்க, அதெல்லாம் வடக்க. ஆனால் அவங்கெல்லாம் இது நம்ம கணேசன் சாரோட ஓடி வந்ததுமே இதுக்கு தலைமுழுக்கு போட்டுட்டாங்க. இப்போ இருக்கிற ஒரே சப்போர்ட் கணேசன் சார் மட்டும்தான். அடுத்தது இவ பெத்த தியா, அதுதான் அந்த அரண்மனை குடும்பத்தோட அடுத்த வாரிசு. அவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டா கொஞ்ச நாள் கணேசன் சார் தாடி மூசியோடு தெரியறவாரு. அப்புறம் அவரோட தாய் மாமாவான குலசேகர ராஜா தன்னுடைய மகள் மஞ்சுளாவை எப்படியாவது கணேசன் சாருக்கு கட்டி வச்சு கரெக்ட் பண்ணிடுவார். சொத்துக்காக கொலைங்கிறத நான் அதிகம் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் நானே அதை இப்போ செய்ய போகிறேங்கிறத நினச்சி ஆச்சரியமாக இருக்குது சதீஷ். வாழ்க்கையில் நடக்கிறதைத்தானே சினிமாவில் காட்டுறாங்க. இது காலமெல்லாம் நடக்கிற விஷயந்தான். நீ மனசை போட்டு அலட்டிக்காத. கொலையை ஒரு தொழிலாக செய்கிறவன் நீ. அதனால தான் உன்னை சூஸ் பண்ணேன். நான் சொன்னதை கேட்டு அவங்க மேலே இறக்கப்பட்டுடாத. ஆடு வெட்டுறவன் ஈரமாயிடக்கூடாது. குலசேகர ராஜா சார் அவங்க சாவு சேதிக்க துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐம்பது லட்சம் ஹாட் கேஷாக ஒரு தோள் பையில் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆக்சிடெண்ட் ஐடியா ஒர்க் அவுட் ஆகலைன்னா அடுத்து எலக்ட்ரிக் ஷாக் இருக்குது. உனக்கு நான் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். விடு Satish, electric shock, gas cylinder, fire ஆக்சிடென்ட்டுன்னு எவ்வளவோ இருக்குது. எது தோதாக இருக்கோ அதை கொண்டு கச்சிதமாக முடிச்சிடுறேன். Right, all the best. மறுபக்கம் சதீஷ் முடித்துக்கொள்ள மார்ட்டினும் செல்போனை முடக்கி பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். தோட்ட வேலை செய்பவன் போல பாசாங்கு செய்யவும் தொடங்கினான். மாலை வேளை டாக்டர் வெங்கட்ராவின் பங்களாவுக்கு சென்ற பொழுது கணேசனுக்கும் ரத்திக்கும் ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. அங்கே சேட் பங்களா வாசலில் பாபா வடிவ சாமியார் அங்கே வந்திருந்தார். டாக்டர் வெங்கட்ராவ் அவர் முன்னால் மேல் சட்டை கூட போடாமல் ஒரு பணிவான பக்தனாக கையை கட்டி நின்று கொண்டிருந்தார். Thanks for வாட்சிங். Please subscribe.